சின்னத்திரையை கலக்கி வரும் சீரியல்கள் தான் மக்களின் ஃபேவரட்டாக இருக்கிறது. அதனால் ஒவ்வொரு வாரமும் எந்த சீரியல் அதிக டிஆர்பி ரேட்டிங்கை பெறுகிறது என்பது குறித்து பார்த்து வருகிறோம். அந்த வகையில் இந்த வாரம் வெளிவந்த டிஆர்பி ரேட்டிங்கில் முதல் ஐந்து இடத்தை பிடித்த சீரியல்கள் குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவது siragadikka aasai. சீதாவின் காதல் முத்துவிற்கு தெரிந்த நிலையில் நம்மிடம் மோதிய டிராபிக் போலீஸ் அருண் தான் சீதாவின் காதலன் என்று முத்து மீனாவிற்கு தெரிந்துவிட்டது. இதனால் இந்த கல்யாணம் நடக்காது என்று மாமியாரிடம் கோபமாக சொல்லிவிட்டு சீதாவிற்கு வேறு மாப்பிள்ளை பார்த்து கொண்டு வர முத்து தயாராகிவிட்டார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஏழு புள்ளி இரண்டு புள்ளிகளை பெற்று இந்த சீரியல் ஐந்தாவது இடத்தில் இருக்கிறது. அடுத்தது marumagal. ஆதிரை போலீஸ் ஸ்டேஷனில் சித்திரவதை அனுபவிக்கிறார். பிரபு எப்படியாவது ஆதிரையை வெளியே கொண்டு வர வேண்டும் என்று போராடுகிறார். நடந்த உண்மை என்னவென்று பிரபு ஆதிரையிடம் கேட்கிறார். ஆனால் ஆதிரை பிரபுவுக்கு உண்மை தெரியக்கூடாது என்பதற்காக எல்லாவற்றையும் மறைத்து விடுகிறார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஏழு புள்ளி ஒன்பது புள்ளிகளை பெற்று இந்த சீரியல் நான்காவது இடத்தில் உள்ளது. அடுத்தது kayal. இந்த சீரியலை தயவு செய்து முடித்து விடுங்கள் என்று தொடர்ந்து கமெண்ட் வந்து கொண்டிருக்கிறது. அந்த அளவிற்கு புதிதாக ட்ராக் எதுவும் இல்லாமல் பிரச்சனையை மட்டுமே காட்டி இழுத்து அடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் ஏழு புள்ளி எண்பத்தி நான்கு புள்ளிகளை பெற்று இந்த சீரியல் மூன்றாவது இடத்தில் உள்ளது. அடுத்தது moondru mudichu. நந்தினி அப்பா செக்யூரிட்டி வேலை பார்ப்பதை தெரிந்து கொண்ட சுந்தரவல்லி மொட்டை மாடியில் நின்று பார்க்க சொல்லிவிட்டார். இதனால் வேலியில் நின்று வேலை பார்ப்பதால் மயக்கம் போட்டு சுந்தரம் விழுந்து விடுகிறார். பிறகு நந்தினி அப்பாவை காப்பாற்றி ட்ரீட்மெண்ட் கொடுத்த பொழுது இதற்கு பின்னணியில் சுந்தரவல்லியின் பிளான் இருக்கிறது என்று சூர்யா தெரிந்து கொண்டார். இந்த வாரம் டிஆர்பி ரேட்டிங்கில் எட்டு புள்ளி இருபத்தி எட்டு புள்ளிகளை பெற்று இந்த சீரியல் இரண்டாவது இடத்தில் உள்ளது. அடுத்ததாக சிங்கப்பெண்ணே. அன்புக்கு ஆனந்தியோடு மூன்று மாதத்திற்குள் கல்யாணம் நடக்க வேண்டும், இல்லையென்றால் அன்பிற்கு கல்யாணம் நடக்காது என்று ஜோசியக்காரர் அன்புவின் அம்மாவிடம் சொல்லிவிட்டார். இதனால் அன்புவின் அம்மா கல்யாணத்திற்கு நெருக்கடி கொடுக்கிறார். ஆனந்தியும் கர்ப்பத்திற்கு யார் காரணம் என்பதை கண்டுபிடிக்கும் விதமாக போராடுகிறார். மகேஷ் ஆனந்திக்கு உதவி செய்யும் விதமாக அக்காவின் கல்யாணத்திற்கு வரும் பிரச்சனையை தடுக்க பார்க்கிறார். இப்படி ஏகப்பட்ட சிக்கல்களோடு கடந்த பல மாதங்களாக தேய்ந்து வரும் சிங்கப்பெண்ணே சீரியல் இந்த வாரம் எட்டு புள்ளி தொண்ணூத்தி ஐந்து புள்ளிகளை பெற்று முதலிடத்தில் உள்ளது. இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்பந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.